அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆடி ஒன்று, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் July பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு நாற்பத்தெட்டு வரை உத்திராதி, பின்பு ரேவதி. திதி இன்று மாலை ஆறு முப்பத்தி மூணு வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்திரம், கருத்தில் கொள்ளுங்க. ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி. சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்குணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்குணம், கன்னி ராசி கன்னி லக்குணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பாருங்கள். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்துட்டு வண்டி எடுங்க. அதே போல் தொலைதூரத்து அலுவலகத்தில் செல்றவங்க, எங்கெல்லாம் தொலைதூர பயணம் மேற்கொள்கிறவங்க வீட்டிலேருந்து கிளம்புக்குள்ள அனைத்து உடைமைகளையும் எடுத்துக்கினியாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்புங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் தடங்களையும் பிரச்சனைகளையும் மன சோர்வையும் ஒரு அலைச்சலையும் கொடுக்கும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு டு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை வந்து இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சு டு ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் சந்தன பாக்கும் எளிதில் பெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினானா குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் திருமண தடை, அதுபோல் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இப்போ ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று முப்பது டு மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒம்பது டு பத்து முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இது இந்த காலகட்டத்தில் தீவினையே ஏற்படுத்தும். அதனால் குளிகை டைமை முழுக்க முழுக்க தவிர்க்கணும். இன்று சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் வேண்டது வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும், கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு தசநாதன் வழி நடத்துவதால் இன்றைய நாள் இன்றைய தசநாதன் தெற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அதனால் தெற்கு தெற்கு சைடு விளக்கேற்றி பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.